எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் பல் துலக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரம் எது, பல் துலக்கிறதுக்கான நேரம் எது அப்படின்னா, இரவு உணவுக்கு பின்னாடி அவசியம் பல் துலக்கிட்டு தான் தூங்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே பல் துலக்கிறதும் துலக்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் சார்ந்தது. காலையில் எந்திரிச்ச உடனே தாராளமாக எந்திரிச்ச உடனே பெட் காபி சாப்பிடலாம், எந்திரிச்ச உடனே உளுந்த வடை சாப்பிடலாம், எந்திரிச்ச உடனே நீங்கள் இட்லி சாப்பிடலாம். ஆனால் இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பிறகு பச்சை தண்ணியை தவிர வேற எதையுமே சாப்பிடக்கூடாது. இப்படி பண்ணாதான் பல்லு ஒழுங்காக இருக்கும், இல்லைன்னா பல்லு கெட்டு போகும். பல் துலக்காமல் தூங்குனா என்ன ஆகும்? செத்தா போயிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. செத்து போக மாட்டோம், ஆனால் உடம்புக்கான நோய்கள் பெருகி துன்பத்துக்கு ஆட்பட்டுருவோம். அதனால் பல் துலக்கிட்டு தான் தூங்க போகணும். இப்போ பல் துலக்காமல் தூங்க போயிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, நாம் தூங்கிக்கிட்டு இருப்போம், பல்லுக்குள்ளே உணவு துணுக்குகள்லாம் இருக்கும். பல்லுக்கு மேலே எளிரினுடைய மேலே நாம் சாப்பிட்ட உணவினுடைய படிமம் படிஞ்சிருக்கும், வாய் பூரா படிமம் படிஞ்சிருக்கும். நாக்கினுடைய மேற்பகுதியில் அந்த படிமம் வந்து படிஞ்சிருக்கும். இந்த படிமங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, தூங்கும் பொழுது அப்படியே அதில் வந்து கிருமிகள் வளர ஆரம்பிக்கும், விஷம் பெருக ஆரம்பிக்கும். இதனுடைய விளைவா வாய் துர்நாற்றம் ஏற்படும். அதுக்கு பிறகு பற்சிதைவு ஏற்படும். இப்போ பல் இடுக்குகள்லாம் உணவு துணுக்குகள் இருக்கு இல்லையா, அந்த உணவு துணுக்குகள்லாம் நாம் முழிச்சுக்கிட்டே இருக்கையில் பல்லு இடுக்கில் இருக்கக்கூடிய உணவு துணுக்குகள்லாம் ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பல்லு உணவு துணுக்குகள் பல்லுக்குள்ள சிக்கியிருக்கு. பல்லுக்குள்ள சிக்கி இருக்க உணவு துணுக்கின் காரணமாக எளிறு வீக்கம் ஏற்படும். அப்புறம் எளிறு அதனுடைய அந்த தன்மையை இழந்து போய் பற்கூச்சத்துக்கு வழிவகுக்கும்.
அப்புறம் பல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய உணவு துணுக்குகள்லாம் அப்படியே கிருமிகள் பெருகி பெருகி, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பாடை நம்ம நைட்டு வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா கெட்டு போயிருக்கு, மோந்து பார்த்தோன்னா வாசடிக்குது. காரணம் என்ன? கெட்டு போயிடுச்சு. காரணம் என்ன? அதில் வந்து கிருமிகள் வளர்ந்துடுச்சு. இந்த உலகம் வந்து கிருமிகளுக்கான உலகம். இந்த உலகத்தில் கிருமிகள் அப்படி பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் தான் உலகம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்ம உடம்பு என்ன? அன்னப்பிண்டம் தான். நம்ம சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வந்து உடம்பு அப்படியே மாறி இருக்கு. அந்த உடம்புல அந்த பல்லுக்குள்ளே சிக்கி இருக்கக்கூடிய உணவு துணுக்குகள் எல்லாம் அதுக்குள்ளே கிருமி வளர ஆரம்பிச்சிடும். அந்த கிருமி வளர ஆரம்பித்து பற்சிதைவுக்கு வழிவகுக்கும். பற்சிதைவு, சூத்த பல்லு இதெல்லாம் எப்படி வருது? இப்படி பல் துலக்கிற பழக்கம் இல்லாமல், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பல் துலக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா பற்சிதைவு, சூத்த பல்லு இது எல்லாம் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க சாக்லேட் சாப்பிட்டதுனால சூத்த பல்லு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வருது? சாக்லேட் சாப்பிட்டுட்டு பல் துலக்காமல் தூங்குனா சூத்த பல்லு வரும். சாக்லேட் சாப்பிட்றதுனால மட்டும் பற்சிதைவு வராது, சூத்த பல்லு வராது. நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி பல் துலக்குங்க. அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய பல்லை வந்து காப்பாற்ற முடியும், இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. அப்புறம் பல்லு வலி வரும், பற்சிதைவு வரும், இந்த மாதிரி பல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வரும். அதனுடைய தொடர்ச்சியாக உடம்புக்குள்ள பிரச்சனை வரும். ஏன்னா வாய் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கான ஒரு வெளியுறுப்பு தான். உள்ளுறுப்புகளுக்கான ஸ்டிமுலன்ட் பாயிண்ட்ஸ் அத்தனையும் நம்மளுடைய வாய்க்குள்ள இருக்கு. நிறைய விளம்பரங்கள்ல காலையில எந்திரிச்ச உடனே பல் துலக்கிறத தான் காட்டிகிட்டே இருப்பாங்க. இரவு பல் துலக்கணும் அப்படின்னு காட்டவே மாட்டாங்க. ஏன்னா இந்த விளம்பரங்கள் எல்லாம் நம்மளுடைய மனசை வந்து ரொம்ப மோசமாக பாதிப்பை ஏற்படுத்தி அதனுடைய விளைவாக நம்ம வந்து நோய்வாய்ப்படணும் அப்படிங்கிறதுக்காகவே செய்யப்படுற மாதிரி இருக்கும் அந்த விளம்பரங்கள்லாம். காலையில் எந்திரிச்ச உடனே பல் துலக்குனா தான் அப்படியே சுறுசுறுப்பாக இருக்குது. அப்படியே பேஸ்ட்டை வாயில் வச்ச உடனே அப்படியே அன்றைய நாள் வந்து மிகப்பெரிய புத்துணர்ச்சியோட மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய நாளாக மாறுற மாதிரி காட்டுவாங்க. இதை பார்க்கையில் உங்களுக்கு வந்து காலையில் தான் பல் துலக்கணும் அப்படிங்கிற மாதிரியே பதிஞ்சிருக்கும். ஆனால் மருத்துவ உண்மை என்ன அப்படின்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கணும். தூங்கும் பொழுது நம்மளுடைய உடம்பு மிக மிக சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மருத்துவ பிரச்சனை இல்லாமல், மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ முடியும். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் நம்மளுடைய marabu மருத்துவ வழிமுறைகளை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி ஒரு தொடர் பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம பதிவுகளை பார்க்கலாம்.